கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக எப்படி எவற்றில் நாம் போராட வேண்டும் என்ற தலைப்புக்குள்ள நாங்கள் தியானித்து வருகிறோம். நேற்றைய தினத்தை நாங்கள் பார்த்தோம், பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. ஆகவே எங்களுக்கு இருக்கிறதான அந்த போராட்டத்தில் நாங்கள் வெற்றி சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய எதிர்பார்ப்பு என்பதை குறித்து பார்த்தோம். இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போகிற காரியம், பாவத்துக்கு விரோதமாக போராடுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். பாவத்துக்கு விரோதமாக நாம் போராட தவறும் பட்சத்தில் பாவம் நம்மளை மேற்கொண்டு நாம் பாவத்திலே வீழ்ந்து மற்றவர்களுக்கு வேடிக்கையானவர்களாக மாறுவோம். ஆகவேதான் நாம் பாவத்துக்கு விரோதமாக போராட வேண்டும். எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் நாலாவது வசனம் இவ்வாறு சொல்கிறது, பாவத்துக்கு விரோதமாய் போராடுகிறதில் இரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த இடத்துல சொல்லப்படுகிற காரியம், நாம் இன்றைக்கு பாவத்துக்கு எதிராக எப்படி போராடுகிறோம்? இரத்தம் சிந்தத்தக்கதாக போராடி கொண்டிருக்கிறோமா? இல்லை. நாம் பாவத்தை நமக்குள்ளே வைத்துக்கொண்டு நாம் அதோடு போராட, எதிர்த்து போராடுகிறதுக்கு பதிலாக நாம் அதோடு சேர்ந்து போகிறவர்களாக நாம் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு வேதம் என்ன சொல்லுகிறது? நம்ம நாம் தொடர்ச்சியாக எதிர்த்து நின்று அதுக்கு விரோதமாய் போராடும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் போராட தவறும் போது எங்களுடைய வாழ்க்கையில நாம் மிக பெரிய பின்னடைவை நாங்கள் எதிர்நோக்க வேண்டியிருக்கு. ஆகவே நாம் பாவம் நிறைந்த உலகத்துல, பாவம் நிறைந்த மனிதர்களுக்குள்ள நம்ம வாழ்கிற இந்த சூழ்நிலையில நாம் அதற்கு எதிராக போராட வேண்டும். நாம் அதுக்கு உடன்படக்கூடாது. அதுக்கு நம்ம பங்காளிகளாகாதபடி, அதோடு சேர்ந்து இணைந்து போகாதபடிக்கு நாம் அவைகளை விட்டு வெளியில வர வேண்டும். வெளிப்படுத்தல் பதினெட்டாவது அதிகாரம் நாலாவது வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, பின்பு வேறொரு தூதன் வேறொரு சத்தம் வானத்திலிருந்து உண்டாகி கேட்டேன். அது, என் ஜனங்களே, நீங்கள் அவர்களுடைய பாவங்களுக்கு உடன்படாமலும் அவர்களுடைய அவர்களுக்கு நேரிடும் வாதைகளுக்கு அகப்படாமலும் இருக்கும்படிக்கு அவளை விட்டு வெளியே வாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த பாவத்தை விட்டு நம்ம வெளியில வர வேண்டும். அதற்கு உடன்படக்கூடாது. அவைகளோடு சேர்ந்து நம்ம செயல்படக்கூடாது. என்றைக்கு நம்ம பாவத்தை வைத்துக் கொண்டிருக்கிறோமோ அன்றைக்கு அது நம்மளை மேற்கொள்ளும். ஆகவே அதுக்கு உடன்படாமல் அதுக்கு எதிர்த்து நின்று நம்ம அந்த சூழ்நிலையை விட்டு வெளியில வர வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. நாம் பார்க்கிறோம், நியாயாதிபதிகள் புத்தகத்திலே அங்கே சிம்சோனுடைய வாழ்க்கை மிக பரிதாபமாய் போனது. அங்கே பார்க்கிறோம், அவன் அங்கே அந்த அவளோடு அந்த ஸ்திரியோடு அவன் இணைந்து போனது நிமித்தம், அவனுடைய ரகசியங்களை வெளியில சொன்னது நிமித்தம் கடைசி அவன் கண்கள் பிடுங்கப்பட்டு அவனுடைய பலன் போய் அவன் அங்கே எல்லாருக்கும் வேடிக்கையாய் மாறினான். ஆகவே பாவத்துக்கு நாம் என்றைக்கு உடன்படுகிறோமோ, பாவத்தோடு என்றைக்கு இணைந்து செய்து போகிறோமோ, அன்றைக்கு நாம் மற்றவர்களுக்கு முன்பாக வேடிக்கையானவர்களாய் மாறுவோம்.
நாம் வேடிக்கையானவர்களாக இருக்க ஆண்டவர் நம்மளை அழைக்கவில்லை. பிரியமானவர்களே, அழகா சொல்லப்படுகிறது ரெண்டு கொரிந்தியர் பதின் எட்டாவது எட்டு ஏழு ஆறாம் அதிகாரம், ரெண்டு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பதினேழாம் வசனம், ஆனபடியா நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போங்கள், அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். ஆகவே நாம் இந்த நாளிலே பாவத்துக்கு விரோதமாக போராடணும் என்றால் அந்த சூழ்நிலையை விட்டு வெளியில வரணும், அதற்கு எதிர்த்து நிற்கணும், அதுக்கு நாம் முடிவு கட்டுவதற்கு நாம் ஆயத்தமாக இருக்கணும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த தகப்பனோடு நாம் இணைந்திருந்தால் நிச்சயமாகவே பாவத்துக்கு எதிர்த்து போராடுகிற பலத்தை கர்த்தர் கொடுப்பார். நாம் ஜெயம் கொண்டவர்களாய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் அவருக்கு உண்மை உத்தமமான அவருக்கு பிரியமான போர் வீரர்களாய் ஜெயம் கொள்ள கர்த்தர் கிருபை செய்வார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தமிழ் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வாராக. God bless you all.